எதிர்காலத்தையும் கருப்பு நிறமா மாத்தின இந்த 75 வருஷ சாதனை சொல்லி மாளாதுங்க, பெரும் சோதனை. நாரின டப்பா ஸ்டாலின் அவர்களே, ஒரு பொண்ணு ஒரு நிம்மதியா சரி வெளியில தான் போக முடியல, வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம்னா வீட்டுக்குள்ளேயும் இன்னைக்கு இருக்க முடியாத ஒரு கேடு கெட்ட ஆட்சி, கேடு கெட்ட நிலைமை. பாரதியார் கண்ட புதுமை பெண் போய் பதுங்கின பெண்ண ஆகி தம் மானம் நடு தெருவுல சந்தி சிரிக்கிற அளவுக்கு இன்னைக்கு இதுதான் இவங்களோட சரிவு திருவிழா. ஏன் இன்னும் பூர்ண மதுவிலக்கு ஏன் இன்னும் கொண்டு வரல அப்படின்னு இவ்வளோ வருஷம் கழிச்சு உங்க ஆட்சியோட ஜோலியே முடியிற சமயத்துல திருமா அவர்களே இப்பயாவது வாயை திறந்தீங்களே. நீங்க இதே ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருந்தப்போ வாக்கு திருட்டு போலி வாக்குகள்னு சொல்லி நீங்க போய் சுப்ரீம் கோர்ட்டை நாடலையா? அப்ப அந்த வாக்கு திருட்டு என்னாச்சு? சோ இன்னைக்கு வாக்கு திருட்டை நம்பியே புழைக்கும் ஒரு கட்சி இந்த திமுகவோட கட்சி. ஆனா வெயிட் பண்ணுங்க, எலெக்ஷன் பக்கத்துல வரும்போது உண்மை வெளிவரும். ஏன்னா இன்னைக்கு ஒரு மாஸ் ஹீரோவா மட்டும்தான் அவர் மைக்கு பிடிச்சு பேசுறாரே தவிர இன்னும் ஒரு அரசியல் தலைவரா அவர் இன்னும் ஃபுல்லா மாறல.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் பாஜகவை சேர்ந்த பிரியஸ்ரீ மேம் அவர்கள் தான். மேம் வணக்கம். மேம் என்ன மேம் தலையில துண்டு போட்டு உட்காந்துருக்கீங்க?
என்னையா பண்றது, இம்பிட்டு விடியல் தர போறான் விடியல் தர போறான்னு நம்ம ஜனநாயக ஓட்டு உரிமையா வேஸ்ட் பேப்பர் பின்ல போடுற மாதிரி டஸ்ட்பின்ல போடுற மாதிரி வாக்களிச்சு இந்த 5 வருஷம் இந்த துரோக மாடல் மு க ஸ்டாலின் ஆட்சியில ஜோக்கர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொடுத்ததெல்லாம் இந்த அல்வா துண்டு தான். இந்த உருட்டுக்கடை அல்வா நல்லா இன்னைக்கு தமிழக மக்கள் சம்பாதிச்சது என்ன இந்த 5 வருஷத்துலனா இந்த அல்வா தான்.
அந்த உருட்டுக்கடை அல்வாக்குள்ள என்ன மேம் வச்சிருக்கீங்க? உள்ள என்ன ஏதாவது இருக்கா?
அது முக்கியம். பாருங்க என்ன வெயிட்டான வெயிட்டான சாமான் கொடுத்துருக்காங்கன்னு. கருப்பு சேப்பு, அதாவது காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு. மக்களோட ரத்தத்தை உறிஞ்சு ஒட்டுண்ணியான திமுக மக்களோட தமிழகத்தின் ரத்தத்தை உறிஞ்சு இந்த சிவப்பு நிற அல்வால தமிழனின் தமிழகத்தின் வாழ்வாதாரத்தையும் எதிர்காலத்தையும் கருப்பு நிறமா மாத்தின இந்த 75 வருஷ சாதனை சொல்லி மாளாதுங்க, பெரும் சோதனை.
மேம் எந்த மாதிரி ரத்தத்தை உறிஞ்சாங்கன்னு சொல்ல வரீங்க நீங்க?
ஓ, இதுல ஸ்பெஷல் அல்வாலாம் வேற கொடுத்துருக்காங்க. கே நேரு அல்வா, அது 888 நம்பர்லாம் பாருங்க. அப்புறம் செந்தில் பாலாஜி அல்வா, அது 10 ரூபாய் தான். அது ரொம்ப சீப்பு, 10 ரூபாய் தான். ஆனா சீப்பா எடை போடக்கூடாது.
ஒருத்தர்கிட்ட 10 ரூபா.
அப்படி. அடுத்து டிஆர்பி ராஜா அல்வா, அப்படி ஸ்பெஷாலிட்டினா அப்படி. அதாவது அண்ணாவும் பெரியாரும் வழியில வரே வரேன்னு சொல்லிட்டு இந்த நம்ம புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மா சொன்ன மாதிரி திருட்டே தொழிலா கொண்டு திருட்டோட பின்னி பிணைஞ்சு இந்த திருட்டு திமுகவோட உருட்டு அல்வா தான் வேணுமா தமிழக மக்களே? உங்களுக்கு இந்த உருட்டு அல்வா தான் வேணும், இந்த கருப்பு சிவப்பு தான் வேணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா 2026 ஓட்டு போடுங்க. அப்ப தெரியும் இந்த அல்வா தான் மிஞ்சுன்னு. 2026 யோசிச்சு செயல்படுங்க, சிந்திச்சு செயல்படுங்க. இந்த அல்வாவை இத்தோட தூக்கி போடுவோம்.
எந்தெந்த மாதிரி அல்வாக்கள் கொடுத்துருக்காங்க மேம்?
அதாவது இவங்களோட 75 வருஷ சாதனை அறிவு திருவிழா. அதாவது இன்னைக்கு தமிழக பெண்கள் பாலியல் வன்கொடுமையில கதறி கதறி அழும் நேரத்துல நம்ம ஸ்டாலின் அவர்களுக்கு எப்போதும் திருவிழா தான், செலப்ரேஷன் தான், ஆல்வேஸ் செலப்ரேஷன் மோடு. இங்க தூய்மை பணியாளர்கள் பட்டியலினத்தார் ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராடிட்டு இருப்பாங்க. அவர்கள் எப்போதுமே செலப்ரேஷன் மோட்ல அங்க கூலி படத்துல மிக்சர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு. இங்கே பெண்கள் தம் மானத்தை விட்டுட்டு பெத்த வயிறு பத்தி எறிகிறப்போ இவர் செலப்ரேஷன் மோட்ல அறிவு திருவிழாவாம், சரிவு திருவிழான்னு பேர் வச்சா ரொம்ப பொருத்தமா இருக்குங்க. தமிழகத்தை சரிச்சு சீரழிச்ச ஒரே கொடுங்கோல் ஆட்சி இந்த திமுகவோட வாரிசு அரசியல் தான். யாரு அழிஞ்சாங்கன்னு பாத்தீங்கன்னா தமிழனின், அதாவது சாதாரண சாதாரண பட்டியலினத்தார், ஒதுக்கப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர் தம் வாழ்வாதாரத்தை இருந்து இன்னைக்கு நடு தெருவுல தன்னோட அடிப்படை உரிமைகளுக்காக போராட உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்காங்க. இதுதான் இந்த சரிவு, இதுதான் இவங்களோட சரிவு திருவிழா. அடுத்து பெண்கள் பார்த்தீங்கன்னா தன்னோட அதாவது பாரதியார் கண்ட புதுமை பெண் போய் பதுங்கின பெண்ணாகி தம் மானம் நடு தெருவில் சந்தை சிரிக்கிற அளவுக்கு இன்னைக்கு இதுதான் இவங்களோட சரிவு திருவிழா. அரசு ஊழியர்கள் வேலை பணி நிரந்தரம் இல்லாம அவங்க வந்து போராடிட்டு அவங்க ஓய்வூதியம் சரியா கிடைக்காம இன்னைக்கு அவங்க போராடிட்டு இருக்காங்க. இதுதான் சரிவு திருவிழா. ஆக மொத்தம் தமிழகமே சரிஞ்சு சீரழிஞ்சிட்டு இருக்கு. இதுதான் திமுகவுக்கு பெரிய திருட்டு விழா. இது போதாதுன்னு சொல்லிட்டு இவங்க தமிழகத்துல திமுகக்கு தெரிஞ்ச ஒரு தண்ணினா இந்த தண்ணி மட்டும்தான். தெருவுக்கு தெரு இவங்களோட ஒரே சாதனை இந்த ஆட்சியில டாஸ்மாக். டாஸ்மாக் வியாபாரம் ஓஹோன்னு போகுதுங்க. பல பெண்களின் வாழ்க்கையை சீரழிக்கும் ஒரு கொடுங்கோல் ஆட்சி. ஒரு அதாவது இது வந்து எந்த அளவுக்கு மக்கள் விரோத ஆட்சின்றதுக்கு இதுவே ஒரு சரியான உதாரணம். அதாவது இன்னைக்கு எந்த அளவுக்கு மக்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிரான, குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமைகள் அவ்வளோ அதிகரிச்சிருக்குன்னா, இன்னைக்கு கூட பார்த்தோம் ஒரு சம்பவத்துல ஸ்கூல் பஸ்ல ஸ்கூல் பிள்ளைங்க, பெண்கள் டீச்சர்ஸ், லேடிஸ் டீச்சர்ஸ் உக்காந்துருக்காங்க. ஒரு 3-4 பேர் குடி போதையில வந்து அவங்கள அடிக்கிறாங்க, தாக்குறாங்க. நான் கேட்குறேன், திரு ஸ்டாலின் அப்பா அவர்களே, நாரின டப்பா ஸ்டாலின் அவர்களே, சரி இன்னைக்கு ஏதோ அந்த பெண்களும் அந்த பிள்ளைங்களும் அந்த பஸ்ஸுக்குள்ள இருந்து தப்பிச்சாங்க. இதே அந்த பெண்களும் அந்த ஸ்கூல் பிள்ளைங்களும் சின்ன சின்ன பிஞ்சு பிள்ளைகளும் இன்னைக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இல்ல அதே ஸ்பாட்ல பொது இடத்துல நின்றுட்டு இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை என்ன ஆறுது? இன்னைக்கு இது தமிழக ஹெட்லைன்ஸ்ல இல்ல, இன்டர்நேஷனல் ஹெட்லைன்ஸ்ல போயிருக்கோம். இதுதான் திமுகவோட 75வது சரிவு திருவிழா. அதாவது ஒரு அந்த 3-4 பேர் கும்பல் எந்த தைரியத்துல மது போதையில வந்து இப்படி ஒரு அட்டூழியம் பண்றாங்க. அப்போ இன்னைக்கு சமூக நீதி தூக்கு போட்டு தொங்குது இந்த திமுக ஆட்சியில. பிளஸ் இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா 2 நாள் முன்னாடி நியூஸ், டாடா எலக்ட்ரானிக்ஸும் அரசும் சேர்ந்து ஒரு விடுதி கொடுக்குறாங்க. அவங்க டாடா எலக்ட்ரானிக்ஸ்ல ஒர்க் பண்ற லட்சக்கணக்கான மக்களுக்கு, ஊழியர்களுக்கு. அந்த விடுதியில 8வது பிளாக்ல திரு அன்புமணி ராமதாஸ் கூட ட்வீட் போட்டிருக்காரு. 8வது பிளாக்ல ஃபுல்லா குளியல் அறையில கேமரா ஃபிட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு கேடு கெட்ட ஆட்சி இந்த கேமரால எடுத்த வீடியோக்கள்லாம் அவங்க வந்து விலைக்கு விற்கிறாங்க. இதை கண்டுபிடிச்சு ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இப்படி ஒரு கேடு கெட்ட ஆட்சி, அதாவது ஒரு பொண்ணு ஒரு நிம்மதியா சரி வெளியில தான் போக முடியல, வீட்டுக்குள்ளேயே இருக்கலாம்னா வீட்டுக்குள்ளேயும் இன்னைக்கு இருக்க முடியாத ஒரு கேடு கெட்ட ஆட்சி, கேடு கெட்ட நிலைமை. அதாவது இந்த ஒரு சம்பவம், அந்த அந்த ஊழியர்கள், அந்த பெண்கள் ஏன் அந்த விடுதியில இருக்காங்க? அரசு விடுதி, அரசு நிர்வாகம் பண்ற விடுதி அப்படின்னு ஒரு தைரியத்தோட அரசு நிர்வாகம் பண்ற விடுதின்னு இருந்தா அரசு நிர்வாணம் பண்ற விடுதியா ஆயிடுச்சு இன்னைக்கு. ஸோ இன்னைக்கு தமிழ் பெண்களை நிர்வாணமாக்கி அவங்களோட மானத்தை நடு தெருவுல சந்தை சிரிக்க வச்சிருக்கு இந்த அப்பா ஸ்டாலினோட ஆட்சி. இதுக்கு தமிழக முதலமைச்சர் பதில் சொல்லி ஆகணும். தமிழக பெண்கள் கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்டே ஆகணும். இதுல இப்பதான், அதாவது வரலாறு காணாத திருமா அவர்கள் இப்பதான் நிஜமாவே ராபின் ஹுட்டா மாறி இருக்காரு. ரியல் ராபின் ஹுட்டா இப்பதான் மாறி இருக்காரு. இன்னைக்கு இவர் திருமா அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு அதிசயமா, இது வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் நம்ம சமுதாயத்துல ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கு, நாளுக்கு நாள் அதிகரிச்சிட்டு இருக்கு. நம்பர்ஸோட போட்டு பீகார்ல பூரண மது விலக்கு கொண்டு வந்ததுனால அங்க வந்து நிறைய சமுதாய சீர்கேடுகள்லாம் இப்ப கம்மியாயிருக்கு. ஆனா தமிழகத்துல ஏன் நீங்க இன்னும் மதுவை கண்ட்ரோல் பண்ணல, ஏன் இன்னும் பூரண மது விலக்கு ஏன் இன்னும் கொண்டு வரல அப்படின்னு இவ்வளோ வருஷம் கழிச்சு உங்க ஆட்சியோட ஜோலியே முடியிற சமயத்துல திருமா அவர்களே இப்பயாவது வாயை திறந்தீங்களே. இதுல இவர் கார்த்தி சிதம்பரம் அவரும் ட்வீட் போட்டிருக்காரு இதை பத்தி. அதாவது இந்த திமுகவோட கொடுங்கோல் கூட்டணியில எந்த அளவுக்கு அவங்க நசுக்கப்பட்டாங்க, ஒடுங்கப்பட்டாங்கன்றது இந்த விஷயத்துல வெட்ட வெளிச்சமா வந்துருச்சு. ஏன்னா இவ்வளவு நாள் அவங்களால வாயை திறந்து ஒரு விஷயம் கூட பேச முடியல. ஆனா இன்னைக்குதான் ஒவ்வொருத்தரா பேசுறதுக்கான தைரியமே வந்திருக்கு. ஒரு தலைவர், ஒரு கட்சியோட தலைவருக்கே திருமா அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் சிறுத்தைகள் சிறுத்தைகள்னு சீறிட்டு இருக்கவரு இன்னி வரைக்கும் எலி குஞ்சா பதுங்கிட்டு இன்னைக்குதான் ரியல் சிறுத்தையா கொஞ்சமா தலையை வெளியில காட்டுறாரு. கார்த்தி சிதம்பரம் அவரும் ட்வீட் போட்டிருக்காரு, இந்த மாதிரி எல்லா வண்டியும் செக் பண்ணணும், எல்லா இந்த மாதிரி குண்டாஸ் இவங்க வெளியில தெரியிறவங்கள 3-4 நாளுக்கு ஒரு வாட்டி போலீஸ்ல ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. ஸோ இன்னைக்கு தான் தலைவர்கள்லாம், அதாவது இந்த திராவிட மாடலோட ஆட்சி ஒரு ஃபெயிலியர் மாடல், இந்த மக்கள் விரோத ஆட்சி நிலைக்காது அப்படின்ற வெளிச்சத்துக்கு, அப்படின்ற உண்மைக்கு இன்னைக்கு தான் திருமா அவர்களும் கார்த்தி சிதம்பரம் அவர்களும் இன்னைக்கு தான் அந்த உண்மையான நிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இருக்காங்க. ஸோ இது வரவேற்கத்தக்கது.
மேம், ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் இன்னும் அரை நூற்றாண்டுக்கு வந்து திமுக ஆட்சியை வழி நடத்துறதுக்கு நம்ம அண்ணனாக இருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னு சேகர்பாபு அவர்கள் சொல்லியிருக்காரு மேம்.
அதாவது இன்னைக்கு திரு சேகர் பாபு அவர்கள் மக்களோட பிரதிநிதியா இருக்கிற ஒரு மீடியாவை மதிக்க தெரியாத, மக்களை புறக்கணிக்கிற, மீடியாவை புறக்கணிக்கிற சேகர் பாபு அவர்களுக்கு நாக்குல நரம்பே இல்லை இதை பத்தி பேசுறதுக்கு. உதயாநிதி அவர்கள், துரைமுருகன் அவர்கள் சொல்றாரு, உதயாநிதி அவர்கள் ராஜேந்திர சோழனா. அப்பா பாப்பா துரைமுருகன் அவர்களே, உங்க சீட்ல அவர் உட்காந்துருக்காரு. வயித்தெரிச்சலா இல்லையா உங்களுக்கு? வாழ்க்கை முழுக்க நீங்க திமுகக்கு உங்க வாழ்க்கையே அர்ப்பணிச்சுட்டு வேர்வையை சிந்தித்து ரத்தத்தை சிந்தித்து இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம உங்க வாழ்க்கையே முடிய போகுது. இந்த சமயத்துல கூட ஏன் சார் உங்களுக்கு இந்த ஜால்ரா வேலை? ஏன்னா அடுத்த எலெக்ஷன்ல அவருக்கு சீட்டு வேணுமே, அடுத்த வாரிசுக்கு அவருக்கு சீட்டு வேணுமே. ஸோ இன்னைக்கு வாரிசு அரசியல்ன்றது திமுகல எந்த அளவுக்கு தலை தெரிச்சு ஆடுதுன்னு, தலை விரிச்சு ஆடுதுன்னு இதுவே ஒரு சான்றிதழ்.
மேம், ஆனால் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது அவர் சொல்கிறாரு, எந்த கொம்பனாலும் திமுகவோ தொட்டு கூட பார்க்க முடியாதுன்ற மாதிரி சொல்கிறாரு மேம்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்னைக்கு, அதான் சொன்னேன், என்னைக்கு அவர் 2021லேருந்து மக்களை ஏமாத்தி அந்த முதலமைச்சர் பதவின்னு வாங்கினாரோ அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் அவர் திமுக தலைவரை மட்டுமே தான் செயல்பட்டு இருக்காரே தவிர ஒரு நாள் கூட தமிழக மக்களின் முதலமைச்சரை செயல்படலையே. அப்போ எந்த கொம்பனாலும் திமுகவை தொட முடியாதுன்னா ஏயா நீ காலாகாலமா என்ன தமிழகம் என்ன உன்னை சொந்த சொத்தா நான் கேட்கிறேன். தமிழகம் என்ன உன் சொந்த சொத்தா? உங்களோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டியா? தமிழகத்தை என்ன பட்டா போட்டு விற்க பாக்குறீங்களா? எந்த தைரியம் இருந்தா ஒரு குடும்பத்திலேருந்து வந்த நீங்க தமிழகத்தை பட்டா போட்டு விற்கிறதுக்கு எந்த அளவுக்கு நீங்க பகல் கனவு காணுறீங்க? எந்த அளவுக்கு பகல் கனவு பாங்குறீங்க? இதுதான் உங்க ஜனநாயகமா? அதாவது ஒரு வாரிசுல ஒரு ரத்தத்துல பிறந்ததால் மட்டுமே ஒருத்தர் முதலமைச்சர் நாற்காலிய பத்தி கூட சிந்திக்க முடியுன்ற ஒரே இந்த கேடு கெட்ட கட்சி, நீங்க ஜனநாயகத்துல எந்த தைரியத்துல பேசுறீங்க? உங்களுக்கே அங்க ஐடென்டிட்டி இல்லை, உங்களுக்கே அங்க ஒண்ணுமே இல்லை, நீங்களே அங்க ஜீரோ. ஒரு அதாவது இந்த மாதிரி ஒரு வாரிசு நெப்போட்டிசத்தை வளர்க்கும் ஒரு கட்சியிலேருந்து வந்துட்டு இன்னைக்கு கனிமொழி அவங்க சொல்றாங்க இது ஜனநாயகத்தின் படுகொலை. அது வேற ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு வாக்கு திருட்டு. தமிழக மக்களின் வரிப்பணத்தை திருடினவங்க நீங்க, மக்களின் வாழ்வாதாரத்தை திருடினீங்க நீங்க, மக்களின் அடிப்படை உரிமைகளை அடிப்படை வசதிகளை திருடினவங்க நீங்க, தமிழ் மண்ணை திருடினவங்க நீங்க, தமிழ் மொழியை திருடினவங்க நீங்க, தமிழ் மானத்தை திருடினவங்க, தமிழ் பெண்ணின் மானத்தை சந்தை சிரிச்ச வச்சவங்க நீங்க. நீங்க வாக்கு திருட்டை பத்தி பேசுறீங்களா? நீங்க பண்ணதுதான் சார் வாக்கு திருட்டு. இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர்ன்றது ரொம்ப கொடுமையான விஷயம், ரொம்ப கொடுமையான விஷயம் திமுகக்கு. ஏன்னா வாக்கு திருட்டு. ஆமா சார், வாக்கு திருட்டு. இந்த வாக்கு திருட்டை வச்சுதானே சார் இவ்வளோ நாள் ஆட்சிக்கு வந்தீங்க நீங்க. இந்த வாக்கு திருட்டுனால தானே இவ்வளோ நாளுக்கு ஆட்சி வந்தீங்க. அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா எலெக்ஷன்ல நிக்கிறப்போ நீங்க இதே ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியா இருந்தப்போ வாக்கு திருட்டு, போலி வாக்குகள்னு சொல்லி நீங்க போய் சுப்ரீம் கோர்ட்டை நாடலையா? அப்ப அந்த வாக்கு திருட்டு என்னாச்சு? ஸோ இன்னைக்கு வாக்கு திருட்டை நம்பியே புழைக்கும் ஒரு கட்சி இந்த திமுகவோட கட்சி. அவங்களுக்கு மரண பயம், மரண பயம் வந்துடுச்சு திமுகக்கு, ஜோலி முடிஞ்சுது.
மேம், ஆனால் இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருந்தாலுமே வந்து விஜய் அவர்கள் வந்து சொல்கிறது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிவிகே விசஸ் டிஎம்கே தான் போட்டியாக இருக்க போகுது அப்படின்ற அதிமுக பிக்சருக்குள்ளேயே கொண்டாட மாட்டேங்கிறாரு மேம் எப்போ பார்த்தாலுமே அவர்.
அவர் மாஸ் ஹீரோங்க, அப்படிதாங்க பேசுவாரு. மாஸ் ஹீரோ அப்படிதான் பேசுவாரு. அதாவது சினிமா துறையில மாஸ் ஹீரோவா நடிச்சு நடிச்சே அவர் அந்த மாஸ் ஹீரோலேருந்து ஒரு அரசியல்வாதியா இன்னும் மாறல. ஏன்னா திரு விஜய் அவர்கள் உண்மை நிலவரத்துக்கு வரணும், உண்மை நிலவரத்துக்கு வரணும். இந்த கரூர் சம்பவம் தவெகவை உலுக்கிருச்சு, தவெகவை உலுக்கிருச்சு. அதாவது அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கட்சி தொடங்கும் போது சொன்னார், நாங்கள் தனித்தே போட்டியிடுவோம். ஏன் இப்போ அவங்க பொதுக்கூட்டத்தில் கூட விஜய் தான் இப்போ முதல்வர் வேட்பாளர்னு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் வெயிட் பண்ணுங்க, எலெக்ஷன் பக்கத்தில் வரும்போது உண்மை வெளிவரும். ஏன்னா இன்னைக்கு ஒரு மாஸ் ஹீரோவா மட்டும்தான் அவர் மைக்கு பிடிச்சி பேசுறாரே தவிர இன்னும் ஒரு அரசியல் தலைவரா அவர் இன்னும் ஃபுல்லா மாறலை, அந்த ஒரு உண்மை நிலவரத்துக்கு வரலை. இந்த கரூர் சம்பவம் கண்டிப்பா அவரை உலுக்கி இருக்கு. அதனால்தான் அவர் 30 நாள் மௌனம் காத்தாரு. கண்டிப்பா he's in a shock state still. நான் என்ன சொல்றேன்னா, எல்லா தலைவர்களும் இந்த தருணத்துல யோசிக்க வேண்டிய விஷயம், தமிழகம் காப்பாற்றப்பட வேண்டும். ரிப்பீட்டடா என்டிஏ கூட்டணியில அமித்ஷாஜியா இருக்கட்டும், தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், எடப்பாடியாரா இருக்கட்டும், என்ன சொல்றாங்க? திமுகவை எதிர்க்கிறவங்க எல்லாரும் ஒண்ணு சேரணும், அப்பதான் திமுகவை வீழ்த்தி தமிழகத்தை காப்பாற்ற முடியும். 2026 ஒரு பெரிய நமக்கு கிடைக்கிற ஒரே சான்ஸ், ஒரே சான்ஸ். இந்த ஒரு சான்ஸை விட்டோம், தமிழக ஜோலி காலி. ஸோ இந்த வாட்டி தவெக தலைவர் விஜய் அவர்கள் கொஞ்சம் தன்னோட மாஸ் ஹீரோ ஸ்டேட்டஸை கொஞ்சம் இறக்கி வச்சுட்டு ஒரு அரசியல் தலைவரா ஒரு தேர்தல் வியூகமா யோசிச்சு என்டிஏ கூட்டணியில சேர்ந்தார்னா தமிழக மக்களுக்கு நல்லது. தமிழக மக்களுக்கு அவர் உண்மையாலுமே நல்லது பண்ணணும்னு நினைச்சார்னா கண்டிப்பா அவர் என்டிஏ கூட்டணியில சேர்ந்துக்கணும்.
ஆனால் மேம், என்டிஏ கூட்டணி அப்படிங்கும்போது அதிமுகவில் மிகப்பெரிய பிளவுகள் இருக்கே மேம். ஒரு பக்கம் செங்கோட்டையன், ஒரு பக்கம் ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, இவ்வளோ பிரச்சனை வச்சுட்டு எப்படி மேம் ஜெயிக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது?
அவங்கெல்லாம் என்னைக்கு அதிமுகல இருந்தாங்க? என்னைக்கு அதிமுகல இருந்தாங்க? பேருக்கு வேணா அதிமுகல இருந்தாங்களே தவிர இன்னைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் மைக்கை பிடிச்சு இப்படி வாழ் கிழிய நாக்குல நரம்பே இல்லாம பேசுறாரே தவிர டிடிவி தினகரன் சார், நீங்க அம்மா பேர்லயே ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்களே, இது என்ன கண் துடைப்பு நாடகம் நான் கேட்கிறேன். ஏன்னா அம்மா ஆட்சியில இருந்த போதே உங்களை உள்ள விடலையே சார். அம்மா ஆட்சியில இருந்த போதே உங்களை வெளில தானே வச்சிருந்தாங்க. நீங்க எப்படி அம்மா பேர்ல கட்சி தொடங்குவீங்க? இவங்க என்னைக்குமே அதிமுக இல்லையே. ஓபிஎஸ் அவர்கள் கரெக்டா எடப்பாடியார் சொன்ன மாதிரி கிளைகள் வரதான் செய்யும், பிடுங்கி தூக்கறிஞ்சிட்டு போயிட்டே இருக்கணும். இவங்கெல்லாம் அதாவது இன்னைக்கு இருக்கிறது அரசியல் களம் இல்லை, தேர்தல் களம். அதாவது ஜனநாயகத்துல 5 வருஷத்துக்கு ஒரு தடவை வருது ஒரு தேர்தல். மக்கள் ஜனநாயகத்துல 5 வருஷமா காத்திருந்து ஏன்டா இந்த கேடு கெட்ட ஆட்சிக்கு ஓட்டு போட்டோம் தெரியாம விடியல் தர போறான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி வர்ற டைம் இந்த ஒரு சமயம், இந்த ஒரு பொண்ணான அந்த ஒரு 6 மாசம் ஒரு ஒரு நாள் நமக்கு முக்கியம். இந்த ஒரு சமயத்துல ஏயா தேர்தல் கலெக்டர் நிக்கிறாங்க இவங்க. நான் கேட்கிறேன் இந்த தலைவர்களை, சோகால்டு டம்மி தலைவர்களை, ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், டிடிவி தினகரனா இருக்கட்டும், சசிகலா இருக்கட்டும், இந்த டம்மி தலைவர்களை கேட்கிறேன், தேர்தல் களத்துல தான் நிக்கிறீங்க. ஒரு நாளாவது மைக்க பிடிச்சு மக்களே நீங்க உங்களுக்கு இந்த மாதிரி திட்டம் கொண்டு வரோம், பெண்களே உங்களுக்கு இந்த மாதிரி திட்டம் கொண்டு வரோம், விவசாயிகளே உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நாங்க பண்ணுவோம் ஆட்சிக்கு வந்தா, அப்ப நீங்க இப்படிலாம் மேம்படலாம், தமிழ்நாட்டை நாங்க இந்த மாதிரி கொண்டு வருவோம், இந்தியாவிலே முதல் இடத்துல கொண்டு வருவோம் அப்படின்னு பேசுவீங்களா? இன்னி வரைக்கும் மைக்கு பிடிச்சா நாறுது நாறுது. இவன் அங்க உட்காந்தா அவன் தும்பினா, இவன் திரும்பி பார்த்தா, இவன் வந்தா இவன் பேசினா, இவன் வரல. அதாவது இவங்கெல்லாம் past time politicians, weekend politician மாதிரி பாஸ்ட் டைம் பொலிட்டீஷியன் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணுங்க. பச்சா டாக்கு.
மேம், உங்கள் அற்புதமான கருத்துல இளையபுரனோட உட்கார்ந்ததற்கு மிக்க நன்றி மேம்.
துண்டு வணக்கம். 2026லயாவது ரியல் விடியல் பிறக்கணும். இந்த உருட்டு அல்வாக்கு full close.
Thank you.